بسم الله الرحمن الرحيم.
முதலாவதாக அல்லாஹு தாலா ஒரு மனிதனுடைய குற்றச் செயலை எடுத்துச் சொல்லி அவனுக்கு தான் கொடுக்க போகிற தண்டனையை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லுகிறான். யார் அவர்? அல்லாஹு தாலா இந்த உலகத்தில் மனிதர்களுக்காக வேண்டி வழங்கிய மார்க்கம் இஸ்லாம். அந்த மார்க்கத்தை, அந்த தூதரை, அந்த வேதத்தை நன்றாக இந்த உலகத்திலே பார்த்து படித்து புரிந்திருந்தும் யாரெல்லாம் இஸ்லாமிய மார்க்கத்தை ஏற்காமல் இந்த உலகத்தில் வாழ்ந்து மரணிக்கின்றார்களோ அவருடைய மரண சம்பவத்தையும் அந்த இறை நிராகரிப்பாளர்களுக்கு கொடுக்கப்படுகிற மரண நேரத்தில் கொடுக்கப்படுகிற மண்ணறை வாழ்வில் அல்ல, ஒரு சில மனிதர்களுக்கு சக்கராத்துடைய நேரத்திலேயே அல்லாஹ் ஒரு சில தண்டனைகளை கொடுத்துதான் உயிர்களை கைப்பற்றுகிறானாம். அல்லாஹு அக்பர். அதற்கு பிறகு மண்ணறையில் தண்டனை, அதற்கு பிறகு மறுமை நாளில் தண்டனை. தாங்க முடியுமா நம்மால்? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அருளப்பட்ட திருக்குரானில் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் ஆறாவது அத்தியாயத்தின் தொண்ணூத்தி மூன்றாவது வசனத்தில் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்கிறான், வலவ் தரா இதில் ஸாலிமூன ஃபீ அமராத்தில் மௌத்தி வல் மலாயிகத்து பாசித்து ஐதீஹிம் அஹ்ரிஜு அன்ஃபுஸக்கும். அநியாயக்கார மக்கள், அக்கிரமக்கார மக்கள், இந்த உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிற அநியாயக்கார மக்களுக்கு திடீரென மரணம் வந்தால் அவர்களுடைய உயிர்களை கைப்பற்ற மலக்குமார்கள் வந்து, அநியாயக்காரனே, அக்கிரமக்காரனே, உன்னுடைய உயிரை நீயே வெளிப்படுத்து. அல் யௌம துஸ்ஸௌன அஸாபல் ஹூன் பிமா குன்தும் தகூலூன அலல்லாஹி கைரல் ஹக்கி வ குன்தும் அன் ஆயாத்தி தஸ்தக்பிரூன். வேதனையின் பக்கம், அல்லாஹ்வுடைய கோப பார்வையின் பக்கம், அல்லாஹ்வுடைய தண்டனையின் பக்கம் உன்னுடைய உடம்பிலே இருக்கிற உயிரை நீயே வெளிப்படுத்து என்று இறை நிராகரிப்பாளர்களை பார்த்து, அல்லாஹ்வுடைய வசனங்களை நிராகரித்து இந்த உலகத்தில் வாழ்ந்த மக்களை பார்த்து உயிர் பறிக்கப்படுகிற நேரத்தில் அவர்களுக்கு கொடுக்க போகிற தண்டனையினுடைய ஆரம்பத்தை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த வசனத்திலே சொல்லுகிறான். கேட்ட உடனே உடம்பிலே இருக்கிற உயிர் பயந்து அங்குமிங்குமாக ஓட ஆரம்பிக்குமாம். எட்டாவது அத்தியாயம் ஐம்பதாவது வசனம். உயிருக்கு கூட புரிகிறது, இவன் ஒரு இறை நிராகரிப்பாளனாக உலகத்திலே வாழ்ந்து விட்டான், நிச்சயமாக மிக கடுமையான தண்டனையை இவன் அனுபவிக்கப் போகிறான் என்று சக்கராத்துடைய நேரத்தில் அந்த உயிர் புரிந்து கொள்கிறது. எட்டாவது அத்தியாயம் ஐம்பதாவது வசனம், வலவ் தரா இது யதவஃபல்லதீன கஃபருல் மலாயிகத்து யல்ரிபூன வுஜூகஹும் வஅதுபாரஹும் வதுகு அஸாபல் ஹரீக். இறை நிராகரிப்பாளனுடைய முகத்திலும் முதுகிலும் வானவர்கள் அடித்து அவனுடைய உயிர்களை கைப்பற்றுவார்கள் என்றும் நாற்பத்தி ஏழாவது அத்தியாயத்தின் இருபத்தி ஏழாவது வசனத்தில் ஃபகைஃப இதா தவஃபத்துஹுமுல் மலாயிகத்து யல்ரிபூன உஜூககும் வாதுபாரகும், வானவர்கள் அவனுடைய முகங்களிலும் அவனுடைய விழாப்புறங்களிலும் அடித்து அடித்து அவனுடைய உயிர்களை கைப்பற்றுவார்கள் என்றும் அல்லாஹ் அவனுடைய அருள்மறையாம் திருமறை குரானிலே கூறிவிட்டு, அவனுக்கு ஏன் அந்த தண்டனை தெரியுமா? நாற்பத்தி ஏழாவது அத்தியாயத்தின் இருபத்தி எட்டாவது வசனம், லாலிக பி அன்னஹும் இத்தபஉ மா அஸ்ஹத்தல்லாஹ வ கரிஹு ரில்வானஹு ஃபஹபத அமாலஹும். அல்லாஹ்வுக்கு கோபத்தை ஏற்படுத்துகிற காரியத்தையே அவன் செய்தான். அவன் என்றைக்கும் இது அல்லாஹ்வுக்கு கோபம் கொடுக்கிற காரியமாயிற்றே, இந்த காரியத்தை செய்தால் அல்லாஹ் கோபப்படுவானே, இந்த காரியத்தை செய்தால் அல்லாஹ்வுடைய சாபத்தை பெறுவோமே, இந்த காரியத்தை செய்தால் அல்லாஹ் நம்மை கைவிட்டு விடுவானே என்கிற அச்சமோ கவலையோ இல்லாமல் தொடர்ந்து அந்த காரியத்தை செய்தான். அல்லாஹ் எவைகளிலெல்லாம் அதிருப்தி கொள்வானோ அந்த காரியத்தை தேர்ந்தெடுத்தே செய்தான். ஆகவே அல்லாஹ் அவனுடைய அமல்களை எல்லாம் அழித்து விட்டான். ஃபஅஹபத அமாலுஹும், அவனுடைய அமல்களை அல்லாஹ் அழித்து விடுகிறான் என்று அல்லாஹ் அவனுடைய அருள்மறையாம் திருமறை குர்ஆனிலே கூறிவிட்டு இரண்டாவது அத்தியாயத்தின் நூத்தி அறுபத்தி ஒன்றாவது வசனத்தில் அல்லாஹு அக்பர், அல்லாஹு ரப்புல் ஆலமீன் சொல்லுகிறான். கேளுங்கள் சகோதரர்களே, தாய்மார்களே, யார் இஸ்லாமிய மார்க்கத்தை ஏற்காமல் இந்த உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிற மக்கள், இஸ்லாமிய மார்க்கத்தை அவர்களுக்கு விருப்பம் இருந்தாலும் பெற்றோர்கள் எதிர்க்கிறார்களே, உற்றார்கள் உறவினர்கள் எதிர்ப்பார்களே, வியாபாரம் பறிபோய்விடுமே, குடும்பத்திலே இருந்து துரத்தி விடுவார்களே என்கிற எதிர்ப்புகளுக்காக வேண்டி இஸ்லாத்தை ஏற்காத மக்களாக இருந்தாலும் மரணம் வருவதற்கு முன்னால் மார்க்கத்தை ஏற்றுக்கொள்ளுங்கள். இல்லாவிட்டாலோ இரண்டாவது அத்தியாயத்தின் நூத்தி அறுபத்தி ஒன்றாவது வசனத்தில் உங்களுக்கு ஏற்பட போகிற மரணத்தை குறித்து உங்களை படைத்த, என்னை படைத்த, நம்முடைய முன்னோர்களை படைத்த, நம்மையெல்லாம் இந்த உலகத்தில் வாழ்வதற்குரிய வாழ்வாதாரத்தை வழங்கிய அல்லாஹ் சொல்கிறான், இன்னல்லதீன கஃபரு, யார் இறை நிராகரிப்பில் இருந்து கொண்டு ஒமாத்து, அதே நிலையில் அவர்கள் மரணத்தை அடைகிறார்களோ, வஹும் குஃபாருன் உலாயிக அலைஹிம் லஅனத்துல்லாஹி வல் மலாயிகத்தி வன் நாசி அஜ்மஈன். அந்த ஜனாசாவுக்கு, அந்த மரணத்திற்கு அல்லாஹ்வுடைய சாபம் உண்டாகட்டும், அல்லாஹ்வுடைய வணக் மலக்குமார்களுடைய சாபம் அந்த ஜனாசாவுக்கு உண்டு. இன்னும் நல்லவர்கள் சபிக்கக்கூடிய மனிதர்களும் அந்த ஜனாசாவை சபிக்கிறார்கள் என்றார்கள் ரசூலுல்லாஹ். அல்லாஹ் திருக்குர்ஆனிலே சொல்கிறான், இறை நிராகரிப்பிலே இருந்து திருந்தி மார்க்கத்தை ஏற்றுக்கொள்ளாமல் அதே நிலையில் ஒரு மனிதன் மரணித்தால் அல்லாஹ்வுடைய சாபம், மலக்குமார்களுடைய சாபம், நல்லவர்களுடைய சாபமும் அவர்களுக்கு உண்டாகும் என்று அல்லாஹ் அவனுடைய அருள்மறையாம் திருமறை குர்ஆனிலே சொல்கிறான். அது மட்டுமல்ல, அவர்களுக்கு கொடுக்கப்படுகிற தண்டனை நான்காவது அத்தியாயம் பதினெட்டாவது வசனம், அவர்களுடைய பிரார்த்தனையை நான் ஏற்றுக்கொள்ள மாட்டேன் என்கிறான் அல்லாஹ். எவ்வளவு பெரிய வாசகம்! அவர்களுடைய துவாவை ஒரு காலம் நான் ஏற்றுக்கொள்ள மாட்டேன். யாருடைய துவாவை?
இனி நாம் தப்பிக்கவே முடியாது, அல்லாஹ்விடத்திலே செல்ல போகிறோம், நமக்கு மரணம் ஊர்ஜிதமாகிவிட்டது என்று நாடி நரம்புகள் எல்லாம் ஒடுக்கப்பட்டு பேச முடியாமல், செய்கை செய்ய முடியாமல், கஞ்சாடை கூட செய்ய முடியாமல் எல்லா நரம்புகளையும் அல்லாஹ் ஸ்தம்பிக்க வைத்து நமக்கு மட்டுமே தெரியும், இனி நாம் பிழைக்க முடியாது, இனி நான் உயிர் வாழ முடியாது, இனி என்னுடைய உற்றார் உறவினர்களோடு மனைவி மக்களோடு என்னால் வாழ முடியாது, நான் இனி எந்த நேரமும் என்னுடைய ரப்பிடத்திலே செல்லலாம் என்கிற நிலையில் ஒரு மனிதன் இருக்கிறானே, அந்த இறை நிராகரிப்பாளனுக்கு அல்லாஹ் சொல்கிறான், வலைசத்தி தௌபத்து லில்லதீன யஅமலூன ஸய்யிஆத் ஹத்தா இதா ஹலர அஹதஹுமுல் மௌத் கால இன்னி துப்துல் ஆன் வலல்லதீன யமூதூன வஹும் குஃபார். யார் தொடர்ந்து பாவங்களை செய்து கொண்டே இருந்து, யார் இறை நிராகரிப்பிலேயே தொடர்ந்து இருந்து அவர்களுக்கு மரணம் வருகின்றதோ அவர்கள் நிச்சயமாக அவர்களுக்கு பாவ மன்னிப்பு கிடையாது, அவர்களுக்கு துன்புறுத்தும் வேதனை உண்டு என்று அல்லாஹ் கூறிவிட்டு அவருடைய உயிர் வானலோகத்திற்கு வானவர்களால் எடுத்துச் செல்லப்படும். முதல் வானத்தில் இருக்கிற வானவர்கள் இந்த உயிரினுடைய துர்நாற்றம் தாங்க முடியாமல் இந்த உயிர் யாருடையது என்று கேட்கப்படும். இது ஒரு இறை நிராகரிப்பாளனுடைய உயிர், அல்லாஹ்வுக்கு இணை துணைகளை ஏற்படுத்திய மனிதனுடைய உயிர் என்று சொல்லப்படும். அல்லாஹுமே சத்தியமாக இந்த வானத்தினுடைய அருள்வாயில் அவர்களுக்கு திறக்கப்படாது என்று வானவர்கள் மறுத்தவுடன், ஒமை யுஸ்ரிக் பில்லாஹி ஃபகஅன்னமா ஹர்ர மினஸ் ஸமாஇ ஃபதஹ்தஃபூஹு தைரு அவ் தஹவி பிஹி ரீஹு ஃபீ மகானின் ஸஹீஹ். இருபத்தி இரண்டாவது அத்தியாயம் முப்பத்தி ஒன்றாவது வசனத்தை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்களுக்கு ஓதி காண்பித்தார்கள். இறை நிராகரிப்பாளனுக்கு அல்லாஹ் கொடுக்கிற தண்டனை, மார்க்கத்தை நிராகரித்து உலகத்தில் வாழ்ந்த மனிதனுக்கு அல்லாஹ் கொடுக்கிற தண்டனை, அல்லாஹ்வுக்கு இணை துணைகளை ஏற்படுத்தி அவுலியாக்கள் என்றும் நாதாக்கள் என்றும் கபர்கள் என்றும் தாவீசுகள் என்றும் கருப்பை கயிறுகள் என்றும் அல்லாஹ்வுக்கு இணை துணைகளை ஏற்படுத்தி இந்த உலகத்தில் முஸ்லிம்களானாலும் முஸ்லிம் அல்லாதவர்களானாலும் யாராக இருந்தாலும் உயிர்கள் வானலோகத்திற்கு கொண்டு வரப்படும். வானலோகத்திலே இருந்த அந்த உயிர் தூக்கி வீசப்படும் என்று அல்லாஹ் திருக்குரானிலே சொல்கிறான். இருபத்தி இரண்டாவது அத்தியாயத்தின் முப்பத்தி இரண்டு முப்பத்தி ஒன்றாவது வசனம். வேகமாக அடித்துச் செல்கிற காற்றை போலவோ மனிதனை தூக்கி செல்கிற பருந்தை போலவோ அவனுடைய உயிர் அங்கிருந்து தூக்கி வீசப்படும் என்று கூறிவிட்டு ஏழாவது அத்தியாயத்தின் நாற்பதாவது வசனத்தில் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இன்னல்லதீன கஸ்ஸபு பிஆயாத்தினா வஸ்தக்பரு அன்ஹா லா துஃபத்தஹு லஹும் அப்வாபு ஸமா. அருள்வாயில்கள் அவர்களுக்கு திறக்கப்படாது. வலா யத்ஹுலூனல் ஜன்னத ஹத்தா யலிஜல் ஜமலு ஃபீ சம்மில் ஹியாத். ஊசியின் காதில் ஒட்டகம் நுழைகிற வரை அவர்கள் சொர்க்கம் செல்ல முடியாது. வார்த்தையை பார்த்தீர்களா? எப்படி சொர்க்கம் செல்ல முடியாதாம்? ஊசியின் காதில் ஒட்டகம் நுழைவது சாத்தியமா? அல்லாஹ் சொல்லுகிற உதாரணம் இது. எப்பொழுது ஒரு ஊசியினுடைய காதில் ஒட்டகம் நுழையுமோ அதுவரை அவர்கள் சொர்க்கம் செல்ல முடியாது. இன்ன சிற்கல் அலுல்முன் அலீம். இணை வைத்தலில் மிகப்பெரிய பாவங்களில் மிகப்பெரிய பாவம் அல்லாஹ்வுக்கு இணை வைக்கக்கூடிய காரியம். மையுஸ்ரிக் பில்லாஹி ஃபக்கத் ஹர்ரமல்லாஹு அலைஹில் ஜன்னா. அல்லாஹு தாலா அவர்களுக்கு சொர்க்கத்தை ஹராமாக்கி விடுவதாக அல்லாஹ் திருக்குரானிலே சொல்கிறான். இப்படி அவனுடைய உயிர் கைப்பற்றப்படுகின்றது.
கைப்பற்றப்பட்டால் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்கிற செய்தி முஸ்லிம் என்கிற நபிமொழி தொகுப்பிலும் புகாரி என்கிற நபிமொழி தொகுப்பில் ஆயிரத்தி முன்னூத்தி எண்பதாவது நபிமொழியாகவும் நீங்கள் பார்க்கலாம். அவனுடைய உயிர் பறிக்கப்பட்டு நாமெல்லாம் அவனை குளிப்பாட்டி தோளிலே சுமந்து அவனை அடக்குவதற்கு கொண்டு செல்லும் போது அவன் ஒரு கதறல் கதறுகிறான். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், என்ன கதறல்? அல்லாஹ்வுடைய ரசூல் கூறுகிறார்கள், அலா அனாகிஹிம் ஃபைன் கானத் சாலிஹத் சாலிஹத்தன் காலத், யாரெல்லாம் நற்கருமங்கள் செய்து இந்த உலகத்தில் பிரிகிறார்களோ, மரணிக்கப் போகிறார்களோ, அவர்கள் அடக்கம் செய்யப்படுவதற்கு தூக்கிச் செல்லும் போது கது கது கத்தி மூனி கத்தி மூனி, என்னை விரைவாக கொண்டு போய் அடக்குங்கள், என்னை விரைவாக கொண்டு போய் அடக்குங்கள் என்று நல்லடியான் சொல்லுவானாம். அவன் சொல்லுகிற அந்த வார்த்தை மனித ஜின் இனத்தை தவிர இந்த உலகத்தில் இருக்கிற எல்லா உயிர் ஜீவராசிகளுக்கும் செவியேற்கும் என்றார்கள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். என்னை விரைவாக கொண்டு போய் அடக்குங்கள். ஏன் சொல்கிறார்கள் அல்லாஹ்வுடைய ரசூல்? அவன் செய்த நற்கர்மங்களின் பிரதிபலனை உடனே மண்ணறையில் அவன் அனுபவிக்க வேண்டும் என்பதற்காக வேண்டி. அதே நேரத்தில் வயின் கானத்த ஐர சாலிகத்தின், எவன் ஒருவன் தீய காரியத்தை செய்து மரணித்தானோ அவனை நீங்கள் அடக்கச் செல்லும் போது காலத்தை யாவையிலகா, என்னுடைய கை சேதமே, என்னை அடக்குவதை கொஞ்சம் தாமதப்படுத்துங்கள் தாமதப்படுத்துங்கள் என்று அந்த மனிதனும் கதறுகிறான். நம்முடைய காதிலே விழுமா? நம்முடைய காதிலே விழுமா? தாமதப்படுத்துகிற ஒவ்வொரு நிமிடமும் உடம்பு வெடிப்பு சிதறினால் ஊரிலே யாரும் இருக்க முடியாது. ஒரு மனிதன் இரண மரணித்தால் அடக்குவதற்கென்று ஒரு சில குறிப்பிட்ட கால நேரம் உண்டு. அப்படி ஒரு தீயவனை, ஒரு கொடுங்கோலனை, ஒரு இறை நிராகரிப்பாளனை, அல்லாஹ்வுக்கு இணை துணைகளை ஏற்படுத்தி உலகத்தில் வாழ்ந்தவனை கொண்டு போய் அடக்கும் பொழுது காலத்து யாவைலகா, கை சேதமே கை சேதமே, என்னை கொண்டு போய் அடக்கி விடாதீர்கள் என்று அவன் கதறுவதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிய செய்தி புகாரியில் ஆயிரத்தி முன்னூத்தி எண்பதாவது நபிமொழியாக நீங்கள் பார்க்கலாம். உயிர் பறிக்கப்படும் பொழுது இறை நிராகரிப்பாளர்களுக்கு அந்த குற்றச் செயலுக்குரிய தண்டனை இந்த தண்டனைகள் எல்லாம். இருபத்தி மூன்றாவது அத்தியாயத்தின் நூறாவது வசனம், வமிம் வராஇஹிம் பர்ஸஉன் இலா யௌமி யுபாஸூன். மரணித்தால் மறுமைக்கு முன்னதாக ஒரு திரைமறை வாழ்வு உண்டு. எரித்தாலும் சரி, கடலிலே விழுந்து மரணித்து மீன்களுக்கு இரையானாலும் சரி, வானத்திலே வெடித்து சிதறி ஒரு மனிதன் மரணித்தாலும் சரி, மறுமை நாளுக்கு முன்னதாக அல்லாஹ்வுடைய பார்வையில் ஒரு திரைமறை வாழ்வு உண்டு. அந்த வாழ்விலிருந்து யாரும் தப்பிக்க முடியாது. அந்த வாழ்வைத்தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், மண்ணறை வாழ்வென்பது மிகப்பெரிய இருள் சூழ்ந்த ஒன்று, அதைவிட மோசமான ஒரு இடத்தை நான் பார்த்ததே கிடையாது என்றார்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். எனக்கு காண்பிக்கப்பட்டது மண்ணறையை.
அந்த மண்ணறை அது போன்றதொரு மோசமான ஒரு இடம், மனிதனுக்குரிய இடம் வேறொன்றுமல்ல, தீயவர்களுக்கு. அந்த மண்ணறையில் உங்களுக்கு வெளிச்சத்தை வேண்டி, பிரகாசத்தை வேண்டி அல்லாஹ்விடத்திலே நீங்கள் ஒவ்வொருவரும் பிரார்த்தனை செய்ய வேண்டும் என்றார்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அந்த மண்ணறையில் மனிதனை கொண்டு போய் அடக்கி நாமெல்லாம் நம்முடைய இரண்டு மூன்று காலடி எடுத்து வைக்கிற நேரத்திற்குள் மலக்குமார்கள் வந்து விடுகிறார்கள். ஒரு குறிப்பிட்ட ஒரு சில நான்கைந்து கேள்விகள் கொண்ட ஒரு விசாரணை அங்கே நடைபெறுகிறது. நான்கைந்து கேள்விகள் கொண்ட விசாரணை. அந்த விசாரணை என்ன விசாரணை என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். ஃபயகூலானி லஹு, ரெண்டு மலக்குமார்கள் வருவார்கள். மன் ரப்புக, உன்னுடைய ரப் யார்? ஃபயகூல் ஹா ஹா லா அத்ரி, எனக்கு தெரியாது, எனக்கு தெரியாது என்பான் நயவஞ்சகன், இறை நிராகரிப்பாளன். ஃபயகூலானி லஹு மா தீனுக, உன்னுடைய மார்க்கம் எது என்று கேட்கப்படும். ஃபயகூலு ஹா ஹா லா அத்ரி, எனக்கு தெரியாது, எனக்கு தெரியாது என்று சொல்லுவான். ஃபயகூலானி லஹு, மீண்டும் அந்த மலக்குமார்கள், மா ஹாதர் ரஜுலு அல்லதி புஇஸ ஃபீக்கும், இந்த தூதரை பற்றி உனக்கு என்ன தெரியும் என்று அல்லாஹ்வுடைய ரசூலை காண்பித்தே கேட்பார்கள் என்றும் பெயரை சொல்லி கேட்பார்கள் என்றும் சொல்லப்படுகிறது. ஹா ஹா லா அத்ரி ஃபயுனாதி முனாதின் மின ஸமாஇ அன் கதப், அப்படி அவன் எதுவுமே தெரியாது தெரியாது என்று சொல்லப்பட்டவுடன் வானத்திலே இருந்து ஒரு சப்தம் வரும். அவன் பொய் சொல்லுகிறான், அவன் பொய்யன், அவன் ஒரு அநியாயக்காரன் என்று வானத்திலே இருந்து அல்லாஹ் பேசுவான். அந்த அல்லாஹ்வுடைய பேச்சு அவனுடைய காதிலே விழும். அல்லாஹ் சொல்கிறான், ஃபஃப்ரிசூ லஹு மினன் நார், நரகத்தினுடைய விரிப்பை அவனுக்கு விரியுங்கள். ஃபஃப்தஹு லஹு பாபன் இலன் நார், நரகத்தினுடைய வாசலை அவனுக்கு திறந்து திறந்து விடுங்கள். ஃபயஅதீஹி மின் ஹர்ரிஹா, அவனுக்கு நெருப்பு காற்றை கபரை நோக்கி வீசச் செய்யுங்கள். வசமூமிஹா, அது மட்டுமல்ல விஷக்காற்றையும் சேர்த்து அவனுக்கு நீங்கள் வீசுங்கள். அல்லாஹ் அக்பர். எவ்வளவு ஆடம்பரமாக உலகத்திலே வாழ்ந்தான். முஸ்லிம்கள் இஸ்லாத்தை எடுத்துச் சொல்லும் போது இவரெல்லாம் முஸ்லிம் இஸ்லாத்திற்கு முஸ்லிம்களுக்குரிய மார்க்கம், முகமது நபியர்கள் கொண்டு வந்த மார்க்கம், மக்காவாசிகளுக்குரிய மார்க்கம் என்று சொல்லி மார்க்கத்தை உதாசீனப்படுத்தினான். தமிழிலே திருக்குர்ஆன் வழங்கப்பட்டு திருக்குர்ஆன் படிக்க தூண்டும் பொழுதெல்லாம் முஸ்லிம்களுக்குரிய வேதம் என்று ஒதுக்கினான். மறுமையை சொல்லும் பொழுது கிண்டல் அடித்தான், கேலி செய்தான், முஸ்லிம்களை எள்ளி நகையாடினான், மார்க்கத்தை பற்றி பேசினால் முகம் சுளித்தான். எப்பொழுதும் வணக்க வழிபாட்டின் பக்கம் முஸ்லிம்கள் அழைத்தால் கேலி கிண்டல் செய்தான். மார்க்கத்தை ஒரு விளையாட்டாகவே நினைத்தான். அல்லாஹ் நெருப்பு காற்றை அவனுடைய கபரை நோக்கி வீசுங்கள், விஷக்காற்றை அவனுடைய கபரை நோக்கி வீசுங்கள். வை லையக்கு அலைஹி கபருஹு ஹத்தா தஹலிஃப ஃபீஹி அல்லாஹுஹு. அடுத்து அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லுகிற கட்டளை, பூமிக்கு அல்லாஹ் உத்தரவிடுகிறான், அவனை நெருக்க அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் உத்தரவிடுகிறான். ஒரு மனிதனுடைய விழா எலும்பு இனி ஒரு விழா எலும்புக்குள் இடம் மாறி விடுகிற அளவுக்கு பூமி நெருக்க ஆரம்பிக்கும்.
ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், வயத்தீஹி ரஜுலுன் கபீஹுல் வஜ், ஒரு மனிதன் அவனை நோக்கி நடந்து வருவான், அவன் மிக மிக மோசமான முகபாவனை உடையவனாக இருப்பான். கபீகு சியாப், அவனிடத்திலே மிகப்பெரிய துர்வாடை நாற்றம் அடிக்கக்கூடிய ஆடையோடு அவன் வருவான். முன்தினுர் முன்துனுர் அவனிடத்திலே மிக மிக மோசமான துர்வாடை வீசும். அவனை பார்த்தாலே பாதி உயிர் போய்விடும். அந்த அளவுக்கு அலங்கோலமான ஆக்ரோஷமான முகம், மிக கேவலமான ஒரு முகம், மிக நாற்றம் அடிக்கக்கூடிய ஒரு ஆடை, அவனுடைய மேனியிலிருந்து வருகிற துர்நாற்றம் சுபஹானல்லாஹ் சொல்லி மாளாது என்றார்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஃபயகூல் அப்சிர் பில்லதி யசூஉக, நான் உனக்கு ஒரு நற்செய்தியாக சொல்லுகிறேன், எந்த இடத்தை எந்த நாளை பொய்ப்பித்து உலகத்தில் வாழ்ந்தாயோ அந்த நாளும் இடம் இதுதான். ஹாதா யௌமுக்கல்லதி குன்த தூஅத், அந்த நாளும் இடம் இதுதான் என்று சொல்லப்படும். உடனே அந்த மன்னரை வாட்சி கேட்கிறான், ஃபயகூல் மன் அன்த ஃபஜு ஃபவஜுஹுக்கல் வஜ்ஹு யஜ்உ பிஸ்ஸிர்ரி, அநியாயத்தையும் அக்கிரமத்தையும் மிகப்பெரிய நஷ்டத்தையும் உன்னை நான் பார்த்தவுடனே விளங்குகிறேனே, மிகப்பெரிய கேவலத்தை கொண்டு வந்திருக்கிறாயே, நீ யார் என்று கேட்கும் போது அன அமலுக்கல் ஹபீஸ், நான் தான் நீ உலகத்தில் செய்த அசிங்கமான அருவருக்கத்தக்க கேவலமான அமல். அந்த அமலை அல்லாஹு தாலா இப்படி மனித உருவில் என்னை மாற்றி உனக்கு அருகிலே அல்லாஹ் அமர வைத்திருக்கிறான். ஒரு நாளைக்கல்ல, அல்லாஹ் உன்னை இந்த இடத்திலிருந்து எழுப்புகிற நாள் வரை. ஃபயகூல், அந்த மனிதன் சொல்லுவான், ரப்பி லா துக்கைம், ரப்பி லா துக்கிம், அல்லாஹ் எனக்கு மறுமை நாளை கொண்டு வர முடியாது, கொண்டு வராதே, இந்த கபரு வாழ்வே என்னால் தாங்க முடியாமல் இருக்கின்றது, அல்லாஹ் எனக்கு மறுமையை ஏற்படுத்தாதே என்று அந்த மனிதன் கதறுவான், அந்த மனிதன் கத்துவான். உடனே மலக்குமார்கள், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், உடனே மலக்குமார்கள் மாஹாதர் ரஜுலு அல்லதீன புஇஸ ஃபீக்கும் ஃபயகூல், ஒவ்வொரு கேள்விகள் அவனிடத்திலே கேட்கப்பட்டு கேட்கப்பட்டு அல்லாஹ்வுடைய ரசூல் சொல்லுகிறார்கள், அந்த நேரத்தில் அவனை அமர வைத்து சும்ம யுல்ரபு பி பித்ரக்கத்தின், ஒரு இரும்பு சுத்தி அந்த வானவர்கள் எடுப்பார்கள். மின் ஹதீஸி லர்பத்தன் பைன உதுனைஹி, அவனுடைய ரெண்டு காதுகளுக்கு மத்தியில் இருக்கிற பிடரியில் ஓங்கி அடிப்பார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஃபயசீஹு சைஹத்தன் யஸ்மஉஹா மன் எலீஹி இல தகலைன், இரண்டு காதுகளுக்கு மத்தியில் அவனை ஓங்கி ஒரு அடி அடிப்பார்கள். அல்லாஹ்வுடைய ரசூல் சொல்லுகிறார்கள், அடித்தால் என்ன நிலைமை ஏற்படும் தெரியுமா? அடிக்கிற மலக்கை அல்லாஹ் எப்படி நியமித்திருக்கிறான் தெரியுமா? சும்ம யுகைய சும்ம யுகையலு லஹு அமா அபுகமு, அந்த மலக்குக்கு காதும் கேட்காது வாயும் பேச மாட்டார்.
அல்லாஹ்வுடைய ஒரு ஏற்பாட்டை பாருங்கள், சுப்ஹானல்லாஹ். அவன் போடுகிற சப்தம் அவனுக்கு கொடுக்கப்படுகிற தண்டனை கொடுக்கப்படுகிற அந்த மலக்குக்கு காதும் கேட்காது. அவன் புலம்பினால் அவர் வாயும் பேச மாட்டார். அப்படிப்பட்ட சுத்தியிலை கொண்டு வந்து இப்படிப்பட்ட ஊனமுற்ற ஒரு வானவரின் மூலம் அல்லாஹ் தண்டனை கொடுக்கிறான். லவ் லுரிப பிஹா ஜபலுன் லசார துராப். அந்த சுத்தியிலை கொண்டு போய் ஒரு மலையிலே அடித்தால் மலை மண்ணாக போய்விடுமாம். அப்படியானால் எவ்வளவு வரையான தண்டனை அந்த மறுமை அந்த கபரிலே அவனுக்கு கொடுக்கப்படுகிற தண்டனை. நரகத்தினுடைய வாசல் திறக்கப்படும், விஷக்காற்று வீசப்படும், நெருப்பு காற்று வீசப்படும், சுத்தியிலை கொண்டு போய் அடிக்கப்படும், பூமி நெருக்கப்படும். இதற்கு மத்தியில் மிகப்பெரிய அலங்கோல துர்நாற்றமுடைய ஒரு மனிதன் நம்மோடு நம்மை தடவிக்கொண்டே நம்மோடு பேசிக் கொண்டிருக்கிறான். நாம் செய்த பாவ செயல் மனித உருவில் மாறி வருகிறது. அல்லாஹ் சொல்லுகிறான் நாற்பதாவது அத்தியாயத்தின் நாற்பத்தி ஆறாவது வசனம், இது போக அவனுக்கு மறுமை நாளில் கொடுக்கப்படுகிற அந்த நரகம் உண்டுமே, அந்த நரகத்திற்கு காலையிலும் மாலையிலும் அவனை கொண்டு செல்லப்பட்டு கொண்டே இருக்கும் என்று அல்லாஹ் சொல்லுகிறான் திருக்குரானில் நாற்பதாவது அத்தியாயம் நாற்பத்தி ஆறாவது வசனம். அன்னாரு யுரலூன அலைஹா உதுவன் வ அசியா வ யௌம தக்கூமு சாஅத்து அத்ஹிலு அலா ஃபிர்அவுன அசத்துல் அதாப். ஃபிர்அவுனையும் அவனுடைய கூட்டத்தார்களையும் காலையிலும் மாலையிலும் அவர்களுக்குரிய நரக நெருப்புக்குரிய இடத்திற்கு நான் கொண்டு சென்று கொண்டே இருப்பேன் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மண்ணறை வாசிகளுடைய நிலைமைகளை குறித்து சொல்கிறான். முஸ்லிம் என்கிற நபிமொழி தொகுப்பில் ஐயாயிரத்தி ஐநூறாவது நபிமொழியாக நீங்கள் பார்க்கலாம். ஒரு மனிதனுக்கு கபரிலே விசாரணை செய்யப்பட்டு தீர்ப்பு சொல்லப்பட்டு அவன் நல்லவனாக இருந்தால் காலையிலும் மாலையிலும் சொர்க்கத்திற்கு அவன் அழைத்து செல்லப்பட்டு கொண்டே இருப்பான். அவன் ஒரு இறை நிராகரிப்பாளனாக இருந்தால் நரகத்திற்கு காலையிலும் மாலையிலும் அவன் அந்த இடத்தை அவனுக்கு காண்பித்துக் கொடுத்து கொண்டே இருப்போம். எவ்வளவு பெரிய ஒரு அதாப் என்று பாருங்கள், சுபஹானல்லாஹ். ஆகவே தானே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹும்ம இன்னி அஊது பிக்க மின் அதாபில் கபர், அல்லாஹும்ம இன்னி அஊது பிக்க மின் அதாபில் கபர் என்று அல்லாஹ்வுடைய ரசூல் அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை செய்ய சொன்னார்கள். மார்க்கத்தை ஏற்காத மக்கள் இருந்தால் தாமதம் இல்லாமல் மார்க்கத்தை ஏற்றுக்கொள்ளுங்கள். மரணம் வந்தால் உங்களை யாராலும் காப்பாற்ற முடியாது.